Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே கொஞ்சம் நியூவாக வந்த கலெக்ஷன்ஸை அப்படியே போஸ்ட் பண்ணலான்னு சொல்லி எடுத்துட்டாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான ஷார்ட் செயின் தாங்க. சூப்பரான பேட்டர்ன், ஹார்ட் பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடல். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் செயினில் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிற மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு பாருங்கள், இந்த ஹார்ட் கூட பாருங்கள், அது அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இதுவுமே உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க, க்யூட்டாக இருக்குது. செயின்மே ரொம்ப அழகாக இருக்குது, அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். நல்ல அழகான பேட்டர்ன். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷார்ட் செயின் மாடல் அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த ஷார்ட் செயினோட ஒர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 அந்த ரேஞ்ச் வரும். சூப்பராக இருக்குது, ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். 380 இந்த ரேஞ்ச் வரும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா தாமரை பூவில் அம்மன் இருக்க மாதிரி, சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் இருக்க மாதிரி. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு பீகாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு தோகை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் செயினில் 1 கிராம் ஃபார்மிங்கில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 24 இன்ச்சஸ் செயினே வந்துடும். ஸோ டாலரோட 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே 916 கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்குறீங்க, எக்ஸாம்பிளுக்கு கோல்டில் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டாலர் மட்டுமே உங்களுக்கு 5 சவரனுக்கு மேலே தான் வரும். அந்த அளவுக்கு நல்லா பார்வையாகவும் இருக்குது உங்களுக்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்ன் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கிடைக்க போகுது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பெஷல் இந்த செயினுக்கு இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1150 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1150. இன்கேஸ் ஆஃப் நீங்கள் வந்து அந்த ஹார்ட் ஷேப்பு, ஃப்ளவர் ஷேப் பேட்டர்ன்லாம் போடுறீங்க அப்படின்னா 1299 அந்த ரேஞ்ச் வரும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்ன், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் இந்த க்யூட்டான பீகாக் மாடல் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் அண்ட் சென்டரில் உங்களுக்கு பீகாக், தோகையில் பீகாக்கோட ஃபேஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கு. கீழே குட்டியாக க்யூட்டாக ஒரே ஒரு ஹேங்கிங்ஸ் வச்ச மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்லா அழகாக எஸ் பேட்டர்னில் செயின் மாடல், சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. எதுவுமே அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க.
ஃபினிஷிங்ஸே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்ன், லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். நல்லா சிம்பிளாக ஒரு வேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1299 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1299. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இது நல்ல அழகாக கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குங்க. ஸோ டபுள் சைடுமே உங்களுக்கு அந்த கஜலட்சுமி அம்மன். மோஸ்ட்லி நம்ம இதுக்கு முன்னாடி ஐம்பொனில் பார்த்துருப்போம். இப்போ வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் இப்போ நியூவாக ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஸோ 1 கிராம் ஃபார்மிங் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பால் பேட்டர்ன்லேயும் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழேயுமே பால் பேட்டர்னில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கஜலட்சுமி அம்மன் கூட ரொம்ப அழகாக தெளிவாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணி அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த டாலர் செயின்ட்டு முகப்பு செயின். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 மட்டும் தாங்க. ஸோ 24 இன்ச்சஸ் லென்த்தில் 799ல் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. அதுவும் பியூர் 1 கிராம் ஃபார்மிங்கில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 799 மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இதுவுமே பிளெயினாக இருக்க மாதிரி டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்னில் முகப்பு செயின் கலெக்ஷன். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம லக்ஷ்மி பேட்டர்ன் பார்த்துருந்தோம். நிறைய பேர் லக்ஷ்மி போடுவீங்க, சில பேர் போட மாட்டீங்க. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்லேயும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுலையுமே உங்களுக்கு ரூபி வித் க்ரீன் கலரில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் க்யூட்டாக இருக்குது. அண்ட் செயின்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே 916 கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் 799 மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 799. ஷைனிங் எல்லாமே அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்பவே அழகான சாந்த்பலி பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஜிம்கி பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இந்த மாடல் டாப் நாச்சிங் மாடல் சொல்லலாம். Because எப்போ நம்ம ரீஸ்டாக் பண்ணாலும் உடனே உடனே காலியாயிடும். ஸோ அந்த மாதிரியான ஃபினிஷ் இயரிங்ஸ் இதுதான். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டட் பேட்டர்னில் ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரி, கீழே சாந்த்பலி பேட்டர்னில் அதுக்கு கீழே குட்டியாக க்யூட்டாக ஜிம்கி பேட்டர்ன் இருக்க மாதிரி பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் போட வந்துடும். இந்த இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299. நல்ல ஒரு கூட பேட்டர்னில் ஜிம்கி இருக்க மாதிரியான ஃபினிஷிங் அழகாக இருக்குங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. சூப்பரான பேட்டர்னில் ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன் வித் பேர்ல் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் கலரில் இருக்கும். பார்க்கறதுக்கு வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரீசெண்டாக நம்ம ஒரு அடிக்கே கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். ஸோ இதே colour combinations, pearls, ruby stones and பேர்லில் வந்து ஒயிட் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன்லாம் போட்டிருந்தோம். ஸோ அது வந்து நிறைய பேர் வந்து இயரிங்ஸ் தனியாக வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி அண்ட் ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா பேர்லில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் இருக்கும். நல்லாவே லைஃப் வரும் உங்களுக்கு. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 350 நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. இதுலேயே இன்னொரு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. ஸோ என்னென்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல் பேர்லில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல அழகான பேட்டர்னுங்க. இந்த மாடலுமே ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. HSL அப்படி 916 கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் அண்ட் பேர்ல், ஸ்பெஷலாக வந்து பேர்ல் பேட்டர்ன். நல்ல ஒரு டாப் நாச்சிங் மாடல் எதுவுமே. ஸோ ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 350. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் இயரிங் கலெக்ஷனுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் எதுவுமே. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் சென்டராக ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் அண்ட் சென்டராக க்ரீன் ஸ்டோன், ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட் மாடல், மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 மட்டும் தாங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸில் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24, 26, 28 சைஸஸ் ஐம்பொன் பேங்கிள்ஸில் அவைலபிள் இருக்குது. அதுவும் ஸ்டோன் வச்ச மாதிரியான பேங்கிள்ஸில் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணதுக்கு முன்னாடி பேங்கிளோட சைஸ்மே நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு கரெக்டான சைஸாக மென்ஷன் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் பாருங்க. இது வந்து நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ruby, so white with green colour காம்பினேஷன்ஸில் work பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அது க்ளோஸ்டு மாடல். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அவுட்டர் லைனுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கண்ணு பேட்டர்ன், அந்த லீஃப் பேட்டர்ன்லாம் கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஸ்பெஷலாக ஃபர்ஸ்ட் டைமாக க்ரீன் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இதுவுமே நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுள் அண்ட் ஒர்த்தான ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 950. இதில் உங்களுக்கு ruby and white colour combinations, multi colour combinations and வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட்டு, அண்ட் ஃபுல் ரூபி, இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயர் பண்ணிக்கலாம். 950 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.